வணக்கம், ஷாயனமன். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலம் குறைஞ்சு காணப்பட்டா இருந்துச்சுன்னா அவங்க எளிமையான முறையில் உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சுக்கலாங்க. ஒரு பிடி சாதம் நம்ம யாருக்கு தானம் பண்ண மாட்டோமா? ஒரு பிடி அரிசி தானம் பண்ண மாட்டோமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலே சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவாக குறையும். வெகு அளவில் இருந்தாலும் வெகு சீக்கிரம் குறையும். 2ஆம் எண் பிடித்தவர்கள், எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப பிடிக்குங்க, அதிர்ஷ்ட எண்ணுன்னு நான் சொல்லுவேன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க அந்த 2ஆம் நம்பர்னால நிறைய தோல்விகளும் சங்கடங்களும் பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருப்பாங்க. கூட்டு எண் வர்றவங்க 2ஆம் நம்பர், 11ஆம் நம்பரில் பிறந்தவங்க, 2ஆம் நம்பரில் பிறந்தவங்க, கடகராசியில் பிறந்தவங்க, திங்கக்கிழமை பிறந்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக சந்திரன்கிட்ட இருக்கணும். வீணான விதண்டாவாதம், வார்த்தைகளை விடுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேணும். ஒரு வேலைக்கு போகிற ஒரு அதிகாரிகிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அவங்க ஒன்று பேசுகிறாங்கன்னா நாம் அந்த இடத்துல பொறுத்து போகணும். அதாவது சந்திரன் பலம் குறைஞ்சவங்க பார்க்கறக்கு நல்ல லட்சணமாக இருப்பாங்க, பேசுகிறது ரொம்ப சாந்தமாக பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கோவிலுக்கு நீங்கள் போகும் பொழுது சந்திர பகவான் சன்னதியில் முடிந்தால் 27 தடவை சுற்றுங்க, இல்லைன்னா 2 தடவை சுற்றுங்க. பச்சரிசி சாதம் செஞ்சு நெய்வேத்தியமாக கொஞ்சமாக கரும்பு சக்கரை உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நெய்வேத்தியமாக சந்திர பகவானுக்கு படையல் வச்சுட்டு அங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு மற்றவர்களுக்கு அதை தானமாக கொடுக்கலாம். முதல்ல நீங்கள் வாங்கி பிரசாதம் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், தானமாக கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய உயிரினங்கள், ஆடு, மாடு, நாய், குருவி, எந்த உயிரினமாக இருந்தாலும், உதாரணமாக மீன் தொட்டில் வளர்த்திட்டு இருந்தாலும் மீன்களுக்கு பச்சரிசி சாதத்தை உணவாக போடலாம். எப்படி மீன்களுக்கு பொறி உணவாக போடுறோமோ, ஒரு தோஷம் இருக்குன்னு சொல்லி போடுறோமோ, அந்த மாதிரி மீனூட்டுதல் அப்படிங்கிற மாதிரி மீனுக்கு அந்த பச்சரிசி சாதம் நல்லா குழச்சி நீங்கள் பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
ஏன்னா மீனுக்கு சின்ன வாய் இல்லையா, அதனால் நீங்கள் போடக்கூடிய இந்த பச்சரிசி சாத உணவானது அதனோட பசிக்கு அது சாப்பிட்டு உங்களை வாழ்த்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணும். வெறும் சாதம் மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க, தண்ணீரும் சேர்ந்து கொடுக்கணும். இப்படி கொடுத்து பாருங்கள். திங்கக்கிழமை தோறும் சந்திரன் வழிபாடு பண்ணி பாருங்கள். சந்திரன் சில கோவிலில் முன்பக்கம் முருகர் இருப்பார், பின்பக்கம் சந்திரன் இருப்பார். சில இடத்துல அருணகிரிநாதரும் கூடவே இருப்பார். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா முடிந்தால் 27 தடவை சுற்றுங்க, இல்லைன்னா 2 தடவை சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு எந்த மகாதிசை நடக்கின்றதோ அந்த மகாதிசையின் அடிப்படையில், இப்போ செவ்வாய் மகாதிசை நடக்குது அப்படின்னா 9 தடவை சுற்றுங்க. சனி மகாதிசை நடக்குது அப்படின்னா 8 தடவை சுற்றுங்க. இல்லைன்னா 19 தடவை சுற்றுங்க. இந்த மாதிரி சில எண்ணிக்கையின் அடிப்படையில் நீங்கள் சுற்றும் பொழுது அங்கே கிடைக்கக்கூடிய அந்த வைப்ரேஷனானது வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. மன அமைதியோடு ஒரே நிலைப்பாட்டில் நீங்கள் சுற்றி வரும் பொழுது உங்களுடைய கர்ம வினையானது கண்டிப்பாக குறையும். அந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய அந்த பலவீனமானது, பலம் குறைஞ்சி இருக்கக்கூடிய விஷயமானது உங்களுக்கு ஒரு சாந்தத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும். மன கட்டுப்பாடு இல்லாமல் மன குழப்பத்தோட மன சங்கடத்தோடு நீங்கள் இருந்திருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் தெளிவுபடுத்தும். தெளிவுபடுத்தக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு தானாக கொடுக்குங்க. கோவில் சுற்றுவதனால் அனைத்து விதமான நலன்களும் ஆரோக்கியமும் எதிர்ப்பு சக்தியும் பாசிட்டிவான எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் ஒருவருக்கு விலகி நேர்மறை எண்ணங்கள் கிடைக்க வேண்டுமெனில் கோவிலை சுற்றுவது நல்லது. எத்தனை தடவை நீங்கள் கோவிலை சுற்றி வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லது நடக்கும். உங்கள் உடம்புல மாற்றங்கள் நடக்கும். உங்கள் மனசில் ஒரு அமைதி, புத்துணர்வு கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நாம் கோவிலுக்கு போகணும், கோவிலை சுற்றணும், சுற்றி வந்து அதுக்கப்புறமா பிரதான தெய்வங்களை கும்பிடணும். ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணணும். தேவையற்ற வார்த்தைகளை கோவிலுக்குள் போகும்போது பேசக்கூடாது. கோவிலேருந்து வெளியில் வரும்போதும் பேசக்கூடாது. யாரையும் திட்டக்கூடாது, சாபம் விடக்கூடாது. கற்றது கையளவு. அதனால் பகவான்கிட்ட போகும் பொழுது ஒரே சிந்தனையோட மனசை ஒருநிலைப்படுத்தி போய் கும்பிட்டு வாங்க. சந்திர பகவானுடைய அனுகிரகமும் ஆசியும் கண்டிப்பாக கிடைக்குங்க. சந்திரனுடைய மனசு அப்படியே பௌர்ணமி நிலவு எப்படி இருக்கும், முழு நிலவில் சந்திர பகவானை தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சில பேர் சில இடத்துக்கு போனால் நான் நல்லா இருப்பேன்னு உங்கள் மனசுக்கு தோணும். அந்த மாதிரி இடத்துக்கு போய் சந்திர பகவானை கும்பிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். சரி.